Sri Chakram Bakthi channel மெய்யன்பர்கள் நேயர்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கங்கள். பௌர்ணமிக்கு அடுத்த நாளாக பிரதமை திதியில் தை மாதம் பிறக்கிறது. மிகவும் சிறப்பான நாள். சந்திர பகவானின் முழு நிலவின் ஒளி வீச்சின் காரணமாக பன்னெண்டு ராசிக்காரர்களும் சிறப்பாகவும் பன்னெண்டு லக்னக்காரர்களும் சிறப்பாகவும் இருக்கிறார்கள், இருப்பார்கள். ஆக அந்த பௌர்ணமி நிலவின் ஒளியில் பூமி எப்படி குளிர்ந்திருக்கிறதோ அப்படியே பன்னெண்டு ராசிக்காரர்களும் நேயர்களும் பன்னெண்டு லக்னத்துக்காரர்களும் சிறப்பாக இருப்பார்கள். மேலும் இந்த தை மாதத்தின் சிறப்பு உத்தராயண காலம் ஆரம்பமாகிறது. உத்தராயண காலத்தில் தான் பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்திருந்ததாக புராணங்கள் சொல்கிறது. அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால் உத்தராயண காலத்தில் புண்ணிய காலம், எது செய்தாலும் சிறப்பாக இருக்கும். மேலும் வடலூர் வள்ளலார் சுவாமிகளின் பூஜை இருக்கிறது, ஜோதி தரிசனம் ஒன்று இருக்கிறது. மேலும் மேலும் பார்த்தீர்கள் என்றால் சிறப்பான காலம். இங்கு சொல்ல வேண்டுமென்றால் இந்த தை மாதத்தில் பொங்கல் திருநாள், தை திருநாள், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். உலகத்திற்கு வழி பிறப்பது போன்று, நல்ல வழி பிறப்பது போன்று பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்ல நல்ல நிலைகள் வந்து கொண்டே இருக்கும். சில சில ராசி நேயர்களுக்கு குறைபாடுகள் இருந்தாலும் கூட இந்த பௌர்ணமி நாளில் தை மாதம் பிறந்திருப்பதால் எல்லோரும் சுபிட்சமாகவும் நன்றாகவும் இருப்பார்கள். பல பல அன்பர்களுக்கு எதிர்பாராத திருப்பங்களும் பல நிலைகளில் உயர்வும் நடக்கும். ஆகவே இந்த தை மாதம் மிகவும் உலகத்திற்கு எப்படி சிறப்பாக இருக்கிறதோ அதுபோன்று பன்னெண்டு ராசிக்காரர்களும் சிறப்பாக இருக்கும். மகர ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்கின்ற காலம் தை மாதமாக கருதப்படுகிறது. இந்த தை மாதத்தில் மகர ஜோதி, சபரிமலையில் மகர ஜோதி தெரிகிறது. மகர நட்சத்திரத்தில் அன்று மகர ஜோதி தெரிகின்றது. அது உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பான ஐயப்பனுடைய திருவிழாவும் இந்த தை மாதத்தில் வருகின்றது. ஐயப்ப பக்தர்கள் அங்கு செல்கிறார்கள். உத்தரா உத்தராயண காலத்தில் பல புண்ணிய காலங்கள் நடக்கின்றது. ஜோதி தரிசனம் தெரிவது போன்று வடலூரில் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை ஜோதி ராமலிங்க சாமியுடைய ஜோதி தரிசனமும் அங்கு வடலூரில் சிறப்பாக செய்யப்படுகிறது. அணைய அடுப்பு என்று கருதப்படுகின்ற வடலூரில் இன்று வரை பசிப்பிணியை போக்குகின்ற அந்த அணையா தீபம் எரிந்து கொண்டும் ஏழை மக்களுக்கு உணவளிக்கின்ற அந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கின்றார்கள். தை மாதம் அத்தனை சிறப்பு வாய்ந்தது. விருச்சிக ராசி மெய்யன்பர்களுக்கு உங்களுக்கு நாலாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு சற்று சிரமமாக இருந்தால் கூட இந்த தை மாதத்தில் உங்களுக்கு அந்த குரு பகவான் ஏழில் இருக்கின்ற காரணத்தினால் குரு உங்களுக்கு சாதகமான நிலையில் அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஐந்தில் ராகுவும் பதினொன்னில் கேதுவும் இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு சில சில சிரம சிரமமான சூழ்நிலை இருந்தால் கூட உங்களுடைய அந்த சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்தை குரு பகவான் தணித்து கொண்டிருக்கின்ற இருக்கின்றார். ஆகவே நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். இந்த ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி உங்களை எல்லாம் சிறப்பாக வழி நடத்தி செல்லும். அதே போன்று தை மாத பலன் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்ல நிலைகள் இருக்கும். புது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கும். மேலும் வீடு வாகனங்கள் அமையக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இயல்பாகவே வந்து அமையும். ஆகவே விருச்சிக ராசி அன்பர்கள் இனி எல்லாமே சிறப்பாக நடக்கும், கவலையே பட வேண்டாம். ஆக உடல் நிலையில் சற்று கவனம் செலுத்துங்கள். ஓரளவுக்கு உடற்பயிற்சிகள் செய்யுங்கள். சிறு சிறு உபாதைகள் ஏதாவது வந்தால் மருத்துவரை அணுகி உங்களுக்கு என்ன தேவையோ அதை சரி செய்து கொள்ளுங்கள். இது மாத்திரை சாப்பிட்டால் சரியாகிவிடும் என்று அசால்ட்டாக இருக்க வேண்டாம். ஆகவே உங்களுக்கு அந்த பைரவர் தரிசனம் சிறப்பாக இருக்கும். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமும், உடல் ஊனமுற்றவர்களுக்கு ஏதாவது உபயோகமான ஒரு செயல்களை செய்யுங்கள். இல்லாவிட்டால் அவர்களை பார்த்து பரிதாபப்படுகின்ற நிலையில் ஆறுதலாக மனசில் ஐயோ பாவம் பா ஆண்டவா இவனை காப்பாற்றுன்ற ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் நினைத்தாலே கூட உங்களுக்கு இறைவனுடைய அனுகிரகம் தானாக கிடைக்கும். ஆகவே உங்களுக்கு நல்ல நல்ல நிலைகள் வந்து கொண்டு தான் இருக்கின்றன. தை மாத பலன்கள் சிறப்பாக இருக்கும். யாரையும் நம்பி எந்த விதமான அந்த ஒப்பந்தத்தில் கடன் பத்திரத்தில் கையெழுத்து போட வேண்டாம். உங்களுக்கு நீங்களே பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். மற்றவர்களை அவ்வளவு சுலபமாக நம்பி ஏமாற வேண்டாம். உங்களுக்கு பல வகையில் பல வகையில் சொத்துக்கள் சேரக்கூடிய நிலைகள் வந்து கொண்டு இருக்கின்றன. கவலைப்பட வேண்டாம்.